வணக்கம். இன்று சனிக்கிழமை திருமாலை பாடி அண்ணலின் அருளை பெறுவோம். செங்குவளை மலர் விழியாள் இறமை கேழ்வனே, இருடி கேசனாய் இதய கமலத்தில் திருமகளை வைத்தவனே, இரு சுடர் மேலெழவே நாபியில் அமர்ந்தருள் புரிபவனே, இருமனம் நீக்கியே இரு புதனை காட்டிடு திருமாலே. இரு வழக்கிலும் புலவர் போற்றும் அரவணை துயில்பவனே, இலவனம் பூக்கும் ஆழியில் வாசம் செய்பவனே, மலைமகளின் சோதரனே, வைகுந்த வாசனே, வைகுந்த வாசனே, லோகமதை காட்டிடுவாய் உந்தி பூத்தோனே, இலேகமதை காட்டிடுவாய் உந்தி பூத்தோனே. திருமாலின் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.